விருச்சிக ராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தங்களுடைய வாழ்வில் இனிமேல்தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையிலும் கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அகண்டு விட்டது, நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் இருந்து அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்திற்குள் நுழைகிறார். பொதுவாகவே எந்த ஒரு கிரகமாக இருந்தாலும் அவை ஜென்மம் மற்றும் அஷ்டமத்தில் அமர்வது அவ்வளவு சிறப்பான நன்மையையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்காது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இந்த வேளையில் ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் அஷ்டமத்திற்குள் செல்கிறார். அங்கு ஏற்கனவே அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். மேலும் முதன்மை கிரகமும் முழு சுபகிரகமுமாக தோஷமற்றவராக திகழக்கூடிய குரு பகவான் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலம் வருகிறாருங்க. எனவேதான் இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவிலான அதிரடியான மாற்றத்தையும் கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகளை விளக்குவதோடு மட்டுமல்லாது இனிமேல் தான் மெயின் பிக்சரை என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றத்தை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் பூவுடன் சேர்ந்த நாரும் மணக்கும் என்று சொல்வது போல் குரு பகவானுடன் அஷ்டமத்தில் சூரியன் மற்றும் புதன் இணைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் அஷ்டம பாதிப்புகள் தோஷங்கள் உறுதியாகவே விலகி மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இருந்தாலும் அஷ்டமஸ்தானம் என்பதால் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்படுவது நல்லதாக அமையும். ஆனால் அதே வேளையில் இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், தாமதங்கள், சிக்கல்கள் உறுதியாகவே விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் குருவுடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பால் உண்டு. பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சூரியன் ராசியின் ராஜ யோகாதிபதியாக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். குரு பகவானும் செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக இருக்கிறார். மேலும் இந்த வேளையில் வித்யா காரகரான புதனும் சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே ராசிக்கு சகாயமான கிரகநிலைகள் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் பெரிய அளவுல நெருக்கடிகளை உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்கள் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படாது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகின்றன. எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை உறுதியாகவே தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானம் என்றாலும் உண்டு.
ஏனென்றால் ராசிக்கு 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறார் சூரியன். அவர் குரு பகவானுடன் இணைந்து தனது சப்தம பார்வையை மிகவும் வலுவாக குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் பார்க்கிறார். எனவே குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள் உள்ளிட்ட பல விஷயங்களுக்கு நல்ல மாறுதல் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக குருவுடன் இணைந்திருக்கக்கூடிய சூரியனின் அமைப்பாலும் பார்வையாலும் உண்டு. அது மட்டுமல்லாது பொதுவாகவே சூரியனை பொறுத்த வரைக்கும் நமது சூரிய குடும்பத்தில் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறாருங்க. சூரியன் இல்லை என்றால் மற்ற கிரகங்களில் இயக்கமே இல்லை, மற்ற கிரகங்களில் உயிரினமே வாழ முடியாது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக முக்கியமானவராக பார்க்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் இந்த வேளையில் அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வலம் வருவதால் சற்று விழிப்புணர்வுடன் இருந்தால் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் அதிரடியான மாற்றம் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் அஷ்டமஸ்தானம் என்றாலும் கூட நீங்குவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருக்கு மிகுந்த பசி ஏற்படுகிறது. எனவே பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்று அருகாமையில் உள்ள உணவகம் ஒன்றிற்கு செல்கிறார். அங்கு இருக்கையில் அமர்ந்து தனது பைகளை பார்க்கிறார். அதில் பணம் இல்லை என்பதை உணர்ந்து அந்த ஹோட்டலிலிருந்து அந்த உணவகத்திலிருந்து வெளியே வருகிறாருங்க. அந்த நபர் என்ன செய்வது என்று தெரியாமல் சற்று குழம்புகிறார். சாலை ஓரங்களில் அப்படியே நடந்து செல்கிறார். இதற்கு மேல் நடக்க முடியாது என்ற நிலைக்கு சோர்வடைந்து மிகுந்த மன வேதனையுடன் அந்த சாலையின் ஓரங்களிலேயே அமர்கிறாருங்க. அப்போது சாலையில் பயணிக்கக்கூடிய நபர்கள் பேசிக்கொண்டு செல்கிறார்கள். அதில் ஒரு செய்தி இவருக்கு மிகுந்த இனிமையான செய்தியாக அமைகிறது. என்னவென்றால், அருகாமையில் உள்ள திருக்கோவில் ஒன்றில் அன்னதானம் வழங்கப்படுகிறது என்பதுதான் அந்த செய்தி. இதை கேள்வியுற்றதும் அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. உடனடியாக அங்கு சென்று பார்க்கிறாருங்க. அவர் மிகுந்த கவலையுடனும் அச்சத்துடனும் சோகத்துடனும் இருந்த சூழலில் விரைவாகவும் சுறுசுறுப்புடனும் அங்கு சென்று பார்த்தால் மிக பெரிய அளவில் நீண்ட வரிசையானது காத்திருக்கிறது. அப்படி நீண்ட வரிசையை பார்த்தவுடன் சற்று குழப்பம் ஏற்பட்டாலும் பொறுமையாக அந்த நீண்ட வரிசையில் நின்று உணவுக்காக அந்த வரிசையில் வந்து கொண்டிருக்கிறார். உணவின் பாத்திரத்தின் அருகாமையில் வரக்கூடிய வேளையில் உணவு தீர்வது போல் ஒரு சூழல் ஏற்படுகிறது. எனவே இவருக்கு சற்று குழப்பம் ஏற்படுகிறது. நமக்கு உணவு கிடைக்காமல் போய்விடுமோ என்ற அச்சம் சூழல் உருவாகிறது. ஆனால் அவருக்கு உணவு கிடைத்து விடுகிறது. எனவே அந்த உணவை பெற்ற அவருக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அதை சாப்பிட வேண்டும் என்று அங்கிருந்து சற்று தொலைவு நகர்ந்து செல்கிறார். ஒரு மரத்தடியின் அருகில் அமரலாம் என்று செல்கிறாருங்க. அப்போது இவர் பின்னால் வரக்கூடிய அந்த நபர் அவரின் மீது கால் இடறி விழுகிறாருங்க. நிலை தடுமாறி விழக்கூடிய அந்த நபர் பசியுடன் இருந்த நபரையின் சாய்த்து விடுகிறார். அவர் கையில் இருந்த உணவும் கீழே கொட்டி வீணாகி விடுகிறது. இதனால் பசியில் இருந்த நபர் மிகுந்த மனவேதனையுடன் அவரை திட்ட ஆரம்பிக்கிறாருங்க. அதிக கோபத்துடன் திட்டிக் கொண்டிருக்கும் போது உணவும் முற்றிலுமாக தீர்ந்து விடுகிறது அந்த பாத்திரத்தில். இதை பார்க்கவும் இன்னும் கோபம் வருகிறது. உடனே திட்டி தீர்த்து விடுகிறாருங்க. ஆனால் சிறிது நேரத்திலேயே அந்த பாத்திரத்தை மாற்றிவிட்டு வேறொரு பாத்திரம் நிறைய உணவு வைத்து உணவு வழங்கப்படுகிறது. அதை பார்த்தவுடன் அங்கிருந்து சென்று அந்த உணவை பெற்று அவருடைய பசியை தீர்த்து கொண்டு நிம்மதியாக செல்கிறாருங்க. ஆனால் உண்மையில் இவருக்கு முதலில் சற்று சிரமம் ஏற்பட்டாலும் அங்கு அவருக்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஏனென்றால் அந்த நபர் பசியில் இருந்த அந்த நபர் உணவை பெற்றுக்கொண்டு வேறொரு இடத்தில் சென்று அமர்ந்து சாப்பிடலாம் என்று சென்று கொண்டிருக்கும் போது பின்னால் வந்த நபர் தட்டி விட்டிருப்பார். ஆனால் அதற்கு முன்னதாக அவருடைய உணவு தட்டிற்கு நேராக மேலே ஒரு பருந்து ஒன்று தன்னுடைய இரைக்காக உணவில் உண்ண வேண்டும் என்பதற்காக ஒரு பாம்பு ஒன்றை காலால் பற்றி கொண்டு செல்கிறது. அப்போது அந்த பாம்பானது அந்த கழுகிடமிருந்து எப்படியாவது தப்பிக்க வேண்டும் என்று தன்னுடைய எதிர் தாக்குதலை அங்கு கொடுக்கிறது. விஷத்தை கக்குகிறது. அந்த விஷத்தின் துளிகள் தான் அவருடைய தட்டில் விழுந்திருக்கும். அந்த தட்டை தான் பின்னால் வந்த நபர் தட்டி விட்டிருப்பார். ஆனால் அவருக்கு அங்கு கண்ணுக்கு தெரியாத பெரிய கண்டம் நீங்கி இருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இது போன்றுதான் குரு பகவானுடன் சூரியன் உள்ளிட்ட பல கிரகநிலைகள் இணையும் போது மிக சிறப்பான வாய்ப்புகள் அமைகிறதோ இல்லையோ, கண்ணுக்கு தெரியாத பல பிரச்சனைகள் உறுதியாக நீங்குகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இந்த வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் இணைவதால் உறுதியாகவே உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனால் ஏற்படக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள், அலைச்சல்கள் போன்றவை இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முற்றிலுமாக விலகும். எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை உயர்ந்த இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி பயணிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எதை திட்டமிட்டு செயல்படுத்த முயற்சி செய்தாலும் அதை சிறப்பான முறையில் திட்டமிட்டு செயல்படுத்துவதற்கான நல்ல அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். மற்றவர்கள் என்ன நினைப்பாங்க என்ற எண்ணத்தை மாற்றிக்கொண்டு நாம் என்ன செய்ய வேண்டும் என்ற சிந்தனையுடனும் தெளிவாக செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது டைம் டு லீட் என்று சொல்லக்கூடிய வகையில் தலைமை பண்பையும் தலைமை பொறுப்பையும் கையாளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்கள் இந்த வேளையில் மிகவும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பமாக நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது என்பதை அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்தாலும் சூரியன் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் குடும்பஸ்தானத்தை பார்க்கக்கூடிய இந்த வேளையில் குரு பகவானின் பார்வையும் குடும்பஸ்தானத்தில் அதீதமாக பதிவதால் இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுபகாரியங்கள் எந்தவிதமான கவலையும் சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடும். மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சிக்கான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக அமைய போகிறது. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் இந்த தருணத்தில் நீங்கி ஒற்றுமை பிறக்குங்க. குடும்பத்தில் நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் அதீத அலைச்சலையும் சிரமத்தையும் மட்டும் சந்தித்து வந்த சூழலில் அவற்றில் நல்ல ஒரு மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வருகிறது. மேலும் இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்ததை விட கடன் சார்ந்த தொல்லைகள், நெருக்கடிகள் முற்றிலுமாக விலகுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, தொழில், உத்தியோகம், கலைத்துறை, அரசியல் துறை என அனைத்து வகையான பணிகளிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகளை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறார் சூரியன் மற்றும் அவருடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் உள்ளிட்ட கிரகநிலைகள். எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையான சிக்கல்கள், அஷ்டம பாதிப்புகள், தடை தாமதங்கள் என எதுவாக இருந்தாலும் அவற்றை உங்களுடைய வாழ்வில் இருந்து விலக்கி நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகள் முன்னேற்றத்தை உறுதி செய்யக்கூடிய வகையில் சிறப்பாக இந்த தருணத்தில் நிச்சயமாக வந்து சேரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதால் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சற்று அலைச்சல் அதிகரித்தாலும் உறுதியாகவே காரிய வெற்றியும் மனநிறைவும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் விருச்சிக ராசிக்காரர்கள் தினமும் காலையில் எழுந்து சூரிய பகவானை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடல் நலமும் மனநலமும் புத்துயிர் பெறும். மிக சிறப்பாகவும் துடிப்புடனும் செயல்படுவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயம் கிடைக்கும். மிக பெரிய அளவிலான நல்ல முன்னேற்றம் இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்று சொல்லக்கூடிய வகையில் அமையும். மேலும் இந்த தருணத்தில் வாயில்லா ஜீவன் என்று சொல்லக்கூடிய பறவைகள், உணவுகள், விலங்குகள் போன்றவற்றிற்கு உணவளியுங்கள். அதனால் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக தங்களுடைய வாழ்வில் கிடைக்கும். மனநிறைவும் மகிழ்ச்சியும் நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிகரிக்கும்.